அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் எழுநூறு அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ஒரு மூணு H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் ரோடு தர்மத்துப்பட்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கே ராமநாதபுரம் அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் எங்களோட இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்டு எர்த்திங் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் சேஃப்டி தரப்பில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்தீங்கன்னா தென்னை மரக்கன்றுகள் தான் போட்டிருக்காங்க. இந்த மரக்கன்றுகளுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல சோலார் பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோஃபேஷியல் பேனல் தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். மோட்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல எழுநூறு அடி ஆழத்துல இருந்து டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இந்த டெலிவரியானது இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரியதான ஒரு பண்ணைக்குட்டையில் ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த பண்ணைக்குட்டை மூலமாக எடுக்கிறதான வாட்டர் மூலமாக தான் இந்த மரக்கன்றுகளுக்கு தண்ணி கொடுக்குற ஒரு சொட்டு நீர் பாசனம் அடிப்படையில் தண்ணி கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இந்த விவசாய ப்ராஜெக்டில் எங்களோட பிஎம்எஸ்எம்க்கான இந்த மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு நாற்பத்தெட்டு ஸ்டேஜ் பம்பு பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல மொத்தம் தொள்ளாயிரம் அடி போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு. நம்ம ஒரு எழுநூறு அடி மோட்ரு வச்சு கொடுத்து ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த போர்லேருந்து கிடைக்கிற வாட்டர் எல்லாமே இங்கே இருக்கிறதான ஒரு சம்பில் ஃபில்லப் பண்ணுறாங்க. இந்த சம்பில் இருந்துட்டு திரும்ப இன்னொரு மோட்டார் மூலமாக மோட்ரு ஒன் டூக்கான சேஞ்ச் ஓவர் பண்ணுறாங்க. இந்த பண்ணைக்குட்டையிலேருந்து கிடைக்கிறதான இன்னொரு மோட்டர் மூலமாக கிடைக்கிற வாட்டர் அவுட்புட்டை தான் இந்த விவசாய நிலத்துக்கு சொட்டு நீர் மூலமாக தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். இந்த சம்பில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த மூணு ஹெச்பிக்கான ப்ராஜெக்டை சம்பில் இருந்து ஒரு மோட்டார், போர்லேருந்து ஒரு மோட்டார்ன்ற மாதிரி பிஎம்எஸ்எம் டெக்னாலஜியோட இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தர்மத்துப்பட்டி அருகாமையில் கே ராமநாதபுரம் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல சம்பில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான டெலிவரி நல்ல ஃபோர்ஸாக கிடைக்கிற வாட்டர் அவுட்புட் பண்ணி கொடுத்துருக்கோம். பொதுவாக விவசாய இடத்துல அதிகமான போர்வெல் ஆழத்துலேருந்து எடுக்கக்கூடியதான தண்ணீரை பாசனத்துக்கு எடுத்துக்க முடியாது. இது போன்றதான சம்பு போன்றதான அமைப்புலேருந்து எடுத்துக்கிறதான இந்த டெலிவரியானது நம்ம விவசாய நிலத்துக்கு முழுசுமே தண்ணி கொடுக்க முடியும். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துக்கும் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.